Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jothidar Kasi Sanjeev Kumar பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தேங்காய் வந்து உடைக்கும் போது அழுகுன தேங்காவாக வந்ததுன்னா அது கெட்ட சகுனமா இல்லை நல்ல சகுனமான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்மளோட இந்து மதத்தில் பல சம்பிரதாயங்களில், பூஜையில், பல விசேஷங்களில் கண்டிப்பாக இந்த தேங்காய் உடைக்கிற பழக்கம் அதிகமாக இருக்குது. ஒருவேளை இந்த தேங்காய் உடைக்கும் போது ஒருவேளை அந்த தேங்காய் வந்து அழுகி போய் வந்திருந்தால் அதை பார்க்குறவங்க மனசு வந்து ரொம்ப வந்து சங்கடப்படும். குறிப்பாக அதுலேயும் வந்து அவங்களுக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருந்ததுன்னா அவங்க மனசு வந்து ரொம்பவே சங்கடப்படுது, ரொம்பவே வந்து அதனால் மன வருத்தம் அடைகிறாங்க. அது வந்து முதல்ல உண்மையாக இந்த வந்து தேங்காய் வந்து அழுகி போனால் அது வந்து கெட்டதா அப்படின்னு சொல்லி கிளியராக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய்க்கு வந்து 3 கண்ணு இருக்கும். அதில் முதல் கண் வந்து பிரம்மனோட கண்ணு, ரெண்டாவது கண்ணு லக்ஷ்மியோட கண்ணு, அப்புறம் அந்த மூணாவது கண்ணு வந்து சிவனோட கண்ணு. அதாவது அந்த தேங்காய் உடையிற இதுவை வச்சு ஒவ்வொரு சகுனம் சொல்லுவாங்க. தேங்காய் வந்து உடையும் போது வந்து சுக்குநூறாக உடையும், இல்லைன்னா வந்து 2 துண்டாக தேங்காய் உடையும், இல்லை தேங்காய் வந்து சதல் தேங்காவாக உடையும், தேங்காய் வந்து கொப்பரையாக இருக்கும் உடைஞ்சதுக்கப்புறம், சில தேங்காய் வந்து அழுகி இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. தேங்காய் உடைக்கிறதுலேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக ஒரு தேங்காயிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து நம்மளோட ஒரு உள்ளத்தில் இருக்கிற சுத்தத்தை காட்டுறது தான் அந்த தேங்காய் உடைக்கிற இதுன்னு சொல்லிட்டு அப்படி வேற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா, அழுகிய தேங்காய் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடைக்கும் போது அது என்ன அறிகுறினா, நம்மளை சுற்றி இருக்க தீய சக்திகள், பில்லி சூன்யம், கண் திருஷ்டி, இந்த மாதிரி சக்திகள் எல்லாம் விலகி போகிறத தான் காட்டுது. ஸோ அதனால் இது கண்டிப்பாக எல்லாருமே வந்து சந்தோஷப்படக்கூடிய செய்தி தான். அப்புறமேட்டு தேங்காய் வந்து கொப்பரையாக வந்ததுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறி. ஸோ அதுவும் ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுலேயும் அந்த தேங்காயில் வந்து பூ வந்ததுன்னா அது என்னன்னு பல பேர் நினைக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நல்ல விஷயம்தான். நல்ல பண வரவு அதிகமாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே வந்து சுபகாரியங்களும் அங்கேயும் வந்து ரொம்ப அதிகமாகவே நடக்கும். ஸோ அதனால் இதுவும் ரொம்ப நல்லது தான். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.